அண்ணா வாய்ப்பாடு மல்டிப்ளிகேஷன் டேபிள்ஸு ஈஸியாக எழுதுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். கவனிடா கண்ணா என்னைய. ஈஸியாக எழுதுறதுன்னு எல்லாரும் வாய்ப்பாடுன்னா சொன்னால் கேட்டால் சொல்ல தெரியணும், கேட்டால் சொல்ல தெரியணும், ஆமாம் சொல்ல தெரியணும். ஆனால் முத எழுத தெரியணும். சொல்கிறதுக்கு முன்னாடி எழுதணும். நீ உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டை கிரியேட் பண்ணணும். இப்போ எழுதுறதுக்கான ஈடுபாடு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு உங்களுக்கு, எல்லாருமே எழுதுறீங்க. இப்போ இடையில கேட்டால் சொல்ல தெரியணும். அட்லீஸ்ட் இந்த டேபிள ஒரு நாலு இடமாவது சொல்ல தெரியணும். டூ டேபிளை எடுத்தா அது ஈஸின்றதுனால தான் மிஸ் சிக்ஸ் டேபிள் எடுத்திருக்கிறேன். சரியாடா கண்ணா? ஒன்றும் இல்லை, ஒன் சிக்ஸ் is six. எல்லா குழந்தையாலையும் இதை சொல்ல முடியுமா முடியாதா? நல்லா புரிஞ்சுக்கோ. ஒன் சிக்ஸ் is six, இது நல்லா சொல்ல தெரியும். அடுத்தது டென் சிக்ஸ் ஆர் சிக்ஸ்டி. ஏன் டென் இன்டூ சிக்ஸ்னா என்ன பண்ணுவோம்? சிக்ஸ் போட்டு டென்னுன்றதுனால ஒரு ஜீரோ ஆட் பண்ணுவோம். எவ்வளவு முடியாத குழந்தைனாலும் சரி, புரியவே இல்லைன்ற குழந்தைனாலும் இது சொல்லலாம். இது ரெண்டையும் சொல்லலாமா சொல்ல முடியாதா?
Yes, ma'am.
சொல்லிடலாம்டா கண்ணா. அடுத்தது பாரு, டென் சிக்ஸ் ஆர் சிக்ஸ்டி. அடுத்தது எங்க வரேன் அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ் ஆர் தேர்ட்டி. பத்துல பாதி என்ன? அஞ்சு. புரியுதுங்களா? டென்னில் half of ten is five, half of sixty is thirty. இப்போ இதை கண்ண மூடிட்டு சொல்லிடுறியா? சொல்லு. One six is ah ten six are ah
Six. Sixty. Five six are thirty.
அவ்வளோதான். மூணும் தெரிஞ்சிருச்சு. நல்லா தெரிஞ்சிருச்சா? ஒன்றுமே தெரில, வாய்ப்பாடு இடையில கேட்டாலும் சொல்ல தெரிலனா எனக்கு மூணாவது தெரியும், மூணு இடத்துல சொல்ல. நான் திரும்ப திரும்ப அதான்டா கண்ணா உங்களுக்கு சொல்லுவேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும், சிறு துளி பெரு வெள்ளம், முயற்சி திருவினை ஆக்கும். இவ்வளவுதான், சின்ன சின்னதா செய். அடுத்தது இப்ப இப்படி செஞ்சுட்டோம். Six six are thirty six, same number miss சொல்லியிருக்கேன். ஏன்னா இது ஸ்கொயர் நம்பர்ஸ், வர்க்க எண்களுக்கு படிக்கிறோம் நம்ம. ரைட்டா? சிக்ஸ் சிக்ஸ் ஆர் இப்போ நாலு வந்துருச்சா?
Thirty six.
வந்துருச்சா வரலையா? அடுத்தது எங்க வரோம்னு பாருங்க. இந்த நைன் சிக்ஸ் ஆர், இதுக்கு ஈஸி வே சொல்லி கொடுத்துருக்குறேன் நான். புரியுதுங்களா? இதுக்கு நான் ஈஸி வே சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால என் குழந்தைங்களால இந்த நைனை சீக்கிரம் செய்ய முடியும். தெரியலனாலும் ஒன்றும் தப்பு இல்லை, இப்போ கூட தெரிஞ்சுக்கோ. நைன் சிக்ஸ் ஆர்னா சிக்ஸை விட ஒன்று கம்மியா எழுதணும். அப்ப என்ன வரும்? ஒன்று கம்மினா ஃபைவ்.
Five.
ஃபைவோட எந்த நம்பரை ஆட் பண்ணா நைன் வரும்?